இனியா நிதிஷும் நிதிஷோட குடும்பமும் தங்கிட்ட இப்போ திடீர்னு ஆஷா நடந்துக்கிறதுனால ரொம்பவே குழப்பத்தோடையோ அதை விட அதிகமான சுகத்தோடையோ அவங்களோட அம்மாவை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. இப்போ இனியாவை பார்த்த ஈஸ்வரியும், வா இனியா வா, எப்படி இருக்கா, வா வா வந்து உட்காரு, உனக்கு நான் ஏதாவது காஃபி போட்டு தரவா? இல்லை வேண்டாம் பாட்டி, எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம் அதெல்லாம் சாப்பிட்டேன். பாக்கியா ஒரு வேலைக்காரி அரேஞ்ச் பண்ணியிருக்கால, அவ எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டா. இங்கே பாரு, அவ இங்கே தான் இருக்கா. சொல்லு உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அவளை காஃபியோ டீயோ போட்டு தர சொல்லி சொல்கிறேன். என்னதான் இருந்தாலும் பழையபடி நீ குடிக்கிற மாதிரி இருக்காது. ஏன் பாக்கியா மாதிரி யாராவது இந்த மாதிரி காஃபி டீ எல்லாம் போட்டு தர முடியுமா? ஏதோ கொஞ்சம் சுமாராக போடுவா, ஆனாலும் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். குடிக்கிறியா? ஏ இங்கே வா சித்ரா, இனியாவுக்கு ஒரு காஃபி சூடாக போட்டு எடுத்துட்டு வா, கொஞ்சம் நல்லா திக்கா போடு, ஓகேவா? நல்லா சக்கரை போடு. இல்லை பாட்டி எனக்கு வேண்டாம் பாட்டின்னு இனியா எதுவுமே வேண்டான்னு சாப்பிடாமே உட்காந்துருக்காங்க. பாட்டியும், என்னம்மாச்சு, எதுக்காக ஒரு மாதிரி இருக்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாங்க, வேற எந்த பிரச்சனையும் கிடையாதே, எல்லாம் நல்லா தானே இருக்குமா, ஏதாவது பிரச்சனைனா பாட்டிக்கிட்ட சொல்லுமா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இனியாவும் மனசுக்குள்ள ஒருவேளை இப்போ மட்டும் நான் பாட்டிக்கிட்ட நடந்ததை சொன்னேன்னா கண்டிப்பா அவங்க இதுக்குமே அம்மாவை தான் குத்தம் சொல்லி அம்மாவை தான் கஷ்டப்படுத்துவாங்க, நம்ம இதை பாட்டிக்கிட்ட சொல்லாம இருக்கிறதா நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு, இல்ல பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்க இருக்கவங்க எல்லாரும் என்ன ரொம்பவே நல்லா பாத்துக்கிறாங்க, நான் என்ன கேட்டாலும் மறுப்பு தெரிவிக்கிறதே இல்லை, எனக்கு என்னமோ நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குதுன்னு கொஞ்சம் தயக்கத்தோட சொல்ல, இதை கவனிச்ச ஈஸ்வரியும், என்ன பாட்டிக்கிட்ட எதையோ மறைக்கிற மாதிரி தெரியுது, நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், நீ உண்மையை சொல்றியா உண்மையை மறைக்கிறியா இல்லை பொய் சொல்றியான்னு என்னால் ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியும். ஐயோ பாட்டி நீங்கள் அதிகமாக யோசிக்காதீங்க போங்க, முதல்ல போய் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் ஹோட்டலுக்கு போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன ஹோட்டலுக்கு போய்? அப்பனா இங்கே வந்து நீ பாக்கியாவை தான் பார்க்க வந்தியா? இங்கே பாக்கியா இல்லைன்றதுனால இப்போ ஹோட்டலுக்கு போய் அவளை பார்த்து ஏதோ ஒன்று பேச போற, என்கிட்ட சொல்லு என்ன பேச போறமா? ஐயோ பாட்டி ஒன்றும் இல்லை பாட்டி, எனக்கு சும்மா அம்மாவை மிஸ் பண்ண மாதிரி தோணுச்சு, அதனாலதான், வேற ஒன்றும் கிடையாது, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன். ம் சரி, ஒன்றும் இல்லைன்னா நல்லதுதான், நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் நிறைய விஷயத்த பண்ணியிருக்கோம், அதனால கொஞ்சம் சந்தோஷமா பார்த்து நடந்துக்கமா, அங்கே இருக்கவங்க யாராவது உன்னை ஏதாவது சொன்னா கூட அதெல்லாம் பெருசு பண்ணிக்கிட்டு இருக்காத, பொண்ணுங்களோட வாழ்க்கைக்குள்ள இப்படியெல்லாம் இருக்கிறது சகஜம்தான். அது மட்டும் இல்லாம கல்யாண புதுசுல கொஞ்சம் ஆரம்பத்துல வர சண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும், ஏன்னா அதுதான் பின்னாடி வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீ எதுவா இருந்தாலும் உங்க அம்மா மாதிரி அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காம கொஞ்சம் அமைதியா பொறுமையா யோசி, அது முடியலையா இங்க வந்து பாட்டி கிட்ட சொல்லு, பாட்டி எல்லாத்தையுமே சரி பண்ணிடுறேன், சரியாமா? ம் சரி பாட்டி, சரி நீங்கள் போங்க, நான் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சோகத்தோட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை கவனிச்ச ஈஸ்வரியும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, முதல்ல பாக்கி கிட்ட அப்ப பேசிட்டு வரட்டும், இங்கேதான் வருவான்னு நினைக்கிறேன், ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக பேசிக்கலான்னு இனியாவோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க. ஆனால் அங்கே ஹோட்டலுக்கு போன இனியாவும் ஹோட்டலுக்கு வெளியே நின்று பாக்கியா படுற கஷ்டம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு கண் கலங்கி, அம்மா படுற இத்தனை கஷ்டத்துக்கும் நாம தானே காரணமாயிட்டோம், எல்லாத்துக்கும் நாம தான் காரணம், நமக்கு மட்டும் இந்த கல்யாணம் நடக்காம இருந்திருந்துச்சுன்னா கண்டிப்பா அம்மா இந்நேரம் அந்த பெரிய ஹோட்டல்ல மகாராணி மாதிரி எல்லாரையும் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ நம்மளால இங்க ஒரு சர்வன்ட் ஆட்டம்.
கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அம்மா இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கான ஒர்த்தான லைஃப்பை தான் நான் வாழ்கிறேனான்னு யோசிச்சாவே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கவங்க யாருமே வர வர எனக்கு நல்லவங்க மாதிரியே தோணலை. ம் இதை எப்படி அம்மா கிட்ட சொல்கிறதுன்னு தெரியலையே நின்றுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக செல்வி அக்கா இங்கே பாருக்கா, இனியா பாப்பா வந்திருக்கு, வா பாப்பா வா, உள்ள வா உள்ள வா. ம் வா இனியா, என்னம்மா திடீர்னு இங்கே வந்திருக்க? இனியாவோட கண் கலங்கி இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஏதாவது பிரச்சனையா? இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் ஏன் கண்ணு கலங்கியிருக்கு? இல்லைம்மா என்னால் தானே நீ இவ்வளோ கஷ்டப்படுற, இதை நீ இன்னும் மறக்கலையா? இங்கே பாரு, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன் நான் எதுக்காக இந்த ஹோட்டலை எடுத்து நடத்துறேன்னு. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த பழைய ஹோட்டலை இழந்ததுக்கான காரணம் நீ ஒன்றும் கிடையாது. அதனால நீ ஒன்றும் கில்ட்டியாக ஃபீல் பண்ண வேணும்னு அவசியம் கிடையாது. நீ அப்படி ஃபீல் பண்ணால் அப்புறம் எனக்கு கஷ்டமாக இருக்கும் பார்த்துக்க. நான் கஷ்டப்படணும்னு நீ ஆசைப்பட மாட்டேன்னு நினைக்கிறேன். ம் ஆமாம்மா, இதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட அழமாட்டேம்மா. என்கிட்ட அழமாட்டேன்னு சொல்லக்கூடாது. இதுக்கப்புறமா எப்பவுமே நான் தைரியமாக இருப்பேன், அழமாட்டேன்னு சொல்லணும், ஓகேவா? ஏன்னா என் பின்னாடி போய் நீ கஷ்டப்பட்டா அதை எப்படி என்னால் தாங்கிக்க முடியும்? ம் சரிம்மா, நான் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன். சரி என்ன குரல்லாம் ஏதோ சேஞ்ச் ஆன மாதிரி தெரியுது, ஏதாவது பிரச்சனையா? வீட்டில் இருக்கவங்க ஏதாவது சொன்னாங்களா? ம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு இல்லைம்மா அதெல்லாம் எதுவும் சொல்லலை. நீ நீயா சொல்கிறத கேட்ட பாக்கியாவும் இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு, என்ன பிரச்சனை? இல்லைம்மா நீ சொன்னல அந்த உன்னோட பழைய ஹோட்டலை மேனேஜ் பண்ணுறதுக்கான பொறுப்பை நானே எடுத்துக்கணும்னு, அதுக்காக நான் வீட்டில் பேசினம்மா. அவங்க என்ன சொன்னாங்க? ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கம்மா. நான் ரெண்டு மூணு தடவை நல்லாவே பேசி பார்த்துட்டேன், ஆனால் அவங்க ஒத்துக்கிற மாதிரியே தெரியல. ஆனால் இப்போ அதுக்கு பதிலாக அவங்க வேற ஒரு விஷயத்த என்ன பண்ண சொல்கிறாங்க? என்ன பண்ண சொல்கிறாங்க? இல்லைம்மா அதை சொல்ல எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கு, ஏன் குற்ற உணர்ச்சியாக இருக்குமா, அதை சொல்கிறது கூட தப்புன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க என்ன அதை பண்ண சொல்லி சொல்கிறாங்கம்மா. நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலம்மா. என்னன்னு முதல்ல முழுசா சொல்லு, அதுக்கப்புறமா நம்ம அதை பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கலாம். ஏன்னா முடிவு உன் கையில தானே இருக்கு. இனியாவும் இல்லம்மா முடிவு உன் கையில இருக்கு. என்ன முடிவு என் கையில இருக்கு? முதல்ல முழுசா சொல்லு. இனியாவும் அங்கிளுக்கு நீங்க இந்த மாதிரி சின்ன ஹோட்டல் நடத்துறதுலாம் கௌரவ பிரச்சனையா இருக்கா, அதனால உங்களை இந்த ஹோட்டலை மூட வைக்க சொல்லி என்ன சொல்ல சொன்னாங்க. ஆனா என்னால அப்படி சொல்ல முடியாது இல்லம்மா, அதனாலதான் நான் அவங்க கிட்ட கண்டிப்பா என்னால அதை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனா அவங்க கேட்குற மாதிரியே தெரியல. அதுக்கு பதிலாக அவங்க நீ ஹோட்டலை மூடுற விஷயத்துல நான் சொல்ற விஷயத்துல தான் என்னோட வாழ்க்கையே இருக்குன்னு சொல்லிட்டு என்னை எதுவும் பிளாக்மெயில் பண்ற மாதிரி சொல்ற மாதிரி இருக்குமா. நான் ஒருவேளை உன்னை இந்த ஹோட்டலை மூட வைக்கலன்னா அவங்க என்னை அந்த வீட்டை விட்டு அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேமா. அதுல ஷாக்கான பாக்கியாவோ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்க இப்படியா சொன்னாங்க? இல்லைம்மா டைரக்டா இப்படி சொல்லலை, ஆனா அவங்க சொன்னதுக்கான அர்த்தம் இதுதான்னு என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுதுமா. நான் இன்னும் சின்ன பொண்ணு இல்லைல்ல, நீ என்னமோ சொன்னது சரிதான் நினைக்கிறேன். அந்த வீட்டில் இருக்கவங்க அவ்வளோ நல்லவங்க மாதிரி தெரியல. சரி இப்படி சொன்னாங்க. அப்ப நிதிஷ் என்ன சொன்னா? ம் அங்கிளும் ஆன்ட்டியும் கூட கொஞ்சம் பரவாயில்ல, என்கிட்ட கொஞ்சம் அமைதியாக தான் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் நிதிஷ் தான் கோபத்துல ரொம்பவே கத்துறாங்க. எனக்கு அவங்களோட கோபத்தை பார்த்தாவே பயமா இருக்குமா. செல்வியும் அக்கா என்னக்கா பாப்பா இப்படி சொல்லுது, அந்த வீட்டில் இருக்கவங்க நல்லவங்க இல்லைன்னு நமக்கு தான் முதல்லயே தெரியும்லக்கா. இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சு ஒரு வேளை நம்ம இனியா பாப்பாவோட வாழ்க்கையை கெடுத்துட்டோமான்னு எனக்கு பயமா இருக்குக்கா. எனக்கு என்னமோ இதுல கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குமோன்னு பதட்டமா இருக்குக்கா. செல்வி நீ கொஞ்சம் அமைதியாரு. இனியா உன்னால அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்க முடியுதா இல்லையா? அவங்க எல்லாரும் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறாங்களா இல்லையா?
இனியாவும் நல்லபடியாக தாம்மா பார்த்துக்கிறாங்க, எல்லாமே அங்கே இருக்குமா, ஆனால் ஏதோ ஒரு மிஸ்ஸிங்காக இருக்குமா, என்னமோ எல்லாருமே கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிற மாதிரி தோணுதுமா. அவங்க சொல்கிறத செஞ்சால் மட்டும்தான் என்கிட்ட நல்லா நடந்துக்கிறாங்கம்மா, அப்படி இல்லைன்னா நான் எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டாலும் அப்படியே அங்கே நிலமை தலைகீழாக மாறிடுதுமா. நான் சொல்கிறது சரியான விஷயமா இருந்தாலுமே கடைசியில் நான் தான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி இருக்குமான்னு அவங்க அவங்களோட வீட்டில் நடக்கிற அவங்களுக்கு நடக்கிற அநியாயமான விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்ல இதை கேட்டுட்டு பதறி போன பாக்கியாவும் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. இங்கே பாரு இனியா, இந்த விஷயத்துல உன்னோட முடிவு என்ன நீ சொல்லு. நீ இந்த ஹோட்டலை நான் மூடணும்னு ஆசைப்படுறியா? இல்லம்மா, கண்டிப்பா கிடையாதுமா. நீ உன்னோட விருப்பப்படி இருக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். நீ இந்த ஹோட்டலை நடத்தணும்னு ஆசைப்பட்டனா அது உன்னோட விருப்பமா உன்னோட உரிமமா நீ நடத்துமா. அப்போ இதுல வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, அவ்வளவுதான், ஓகேவா? வீட்டுல போயிட்டு நான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன், ஆனா எங்க அம்மா என் பேச்சை கேட்கவே மாட்டேன்றாங்க, என்கிட்ட சண்டை போட்டுட்டாங்கன்னு கூட போய் சொல்லு, சரியா? ஏமா ஏமா என்னை இப்படி சொல்ல சொல்ற? ஒருவேளை அவங்களுக்கு நான் கெட்டவளா தெரியக்கூடாதுன்றதுக்காக என்னை இந்த மாதிரி உன் மேல பழிய தூக்கி போட சொல்றியா? அப்படிலாம் இல்ல, நான் சொல்ல சொல்றது ஒன்றும் முழுசான பொய் கிடையாது இல்ல. ஒரு நல்லது நடக்கணும்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணிதான் ஆகணும். நீ என்கிட்ட சொல்ல வேண்டிய கடனுக்கு சொல்லிட்ட, நான் ஆனா என் விருப்பப்படி எதுவுமே கேட்கல, சரியா? ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் பாட்டிக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா உன் மேலதாம்மா எல்லா பழியும் வந்து விழும். அதை நான் பாத்துக்கிறேன். பாட்டியை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ முதல்ல உன்னோட வாழ்க்கையை பத்தி மட்டும் யோசி, சரியா? நீ முதல்ல அங்க இருக்கவங்க கிட்ட எப்படி பேசுனா என்ன நடக்கும்ன்றத புரிஞ்சுக்கோ. அதே மாதிரி எல்லாத்துக்கும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுன்ற அவசியம் கிடையாது, புரியுதா இல்லையா? இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இதுக்கெல்லாம் நீ அழுது வருத்தப்படக்கூடாதுன்னு இனியாவோட கண்ணை தொடச்சி விட்டுக்கிட்டு, நாளா கல்யாணம் ஆன புதுசுல எனக்கு வேற மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, ஆனா அதை எல்லாத்தையுமே நான் கடந்து இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேன்ல. அதே மாதிரி தான் ஒவ்வொரு பொண்ணோட வாழ்க்கைக்குள்ளேயும் இதெல்லாம் இருக்கிறது சகஜம்தான். ஸோ நீ அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணாத. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது நீ உருப்படியாக பண்ணணும்னு நினச்சி ஆனால் அதை அவங்க பண்ண விடலைல்ல. நீ அந்த ஹோட்டலில் தானே அவங்க நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க, பேசாம நீ உன்னோட ரிப்போர்ட்டர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்ல. இல்லைம்மா, அதையுமே நான் கேட்டு பார்த்துட்டேன், அவங்க அதையுமே வேண்டாம், நான் வேலைக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியா, சரி நீ வேலைக்கு தான் போக வேண்டாம், வேலையாவது கொடுக்கலாம்ல. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க? இல்லைம்மா என்னை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. போர் அடிக்குதுன்னு சொன்னா கூட நான் டிவியை பார்க்கணுமா ஷாப்பிங் போகணுமா? ஏன்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்கன்னு என்கிட்டயே லெசன் எடுக்கிறாங்கம்மா. முக்கியமா ஆண்டி இந்த விஷயத்துல என்கிட்ட கொஞ்சம் நிறையவே கோவப்படுறாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கே புரியல. பட் நான் கொஞ்சம் யோசிச்சு உங்ககிட்ட என்னன்னு சொல்றேன், சரியா? நீ அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு, நிலைமை கொஞ்சம் சரியாகட்டும், ஓகேவா? அப்புறம் டைம் இருந்தா மாப்பிள்ளையை என்னை பார்க்க வர சொல்லு, நான் மாப்பிள்ளை கிட்ட இதை பத்தி சொல்லி புரிய வைக்கிறேன், சரியா? ம் சரிம்மா, சரி நான் கிளம்பட்டுமா? அட என்ன அதுக்குள்ள கிளம்புற, உட்காரு உட்காந்து சாப்பிடு. இல்லம்மா நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அப்புறம் நிதிஷ் வேற கால் மேல காலாக பண்ணிக்கிட்டு இருப்பான், அதனால நான் வீட்டுக்கே போறேம்மா. அப்புறம் போனா எங்க போனா எப்படி அது இதுன்னு நிறைய கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு பதிலா நான் சீக்கிரமா வீட்டுக்கு போறதே நல்லதுன்னு நினைக்கிறேன்னு அங்கிருந்து கிளம்ப இதை பார்த்த செல்வியோ, அக்கா பாப்பா பேசுறதை பார்த்தா எனக்கு ஏதோ தப்பா தோணுதுக்கா. ம் ஆமா செல்வி, எனக்கும் அப்படிதான் தோணுது.
பார்த்துக்கலாம், போக போக பார்த்துக்கலாம் என்னதான் இவங்க பண்ணுறாங்கன்ற விஷயத்த. இந்த சுதாகர் என் விஷயத்த தான் இப்படி பண்ணுறாங்க, என்கிட்ட தான் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போது படிப்படியாக என் பொண்ணு மூலியமாகவும் எனக்கு பிரச்சனையை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்றதை என்னால் நல்லா புரிஞ்சுக்க முடியுது இதில். ஆனால் இனியாவோட வாழ்க்கை தான் என்ன ஆக போதுன்ற பயம் எனக்குள்ளே இருக்குது செல்வி. பார்ப்போம், போக போக என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம். நீ அங்கே பாரு கஸ்டமர் வந்திருக்காங்க, போய் அந்த வேலையை பாரு. ம் சரிக்கா. அப்போ கரெக்டா வீட்டுக்கு இனியா போறத பார்த்த அங்க வந்த கோபியோ, என்ன பாக்கியா இனியா இங்க வந்தாளா, என்ன உடனே கிளம்பிட்டா போல அப்படின்னு ஆர்வமும் கேட்க பாக்கியாவோ ஆமா இங்க வந்தா சும்மா என்கிட்ட பேசிட்டு கிளம்பி போயிட்டா, டைம் ஆயிடுச்சுன்னு. ஓ அப்படியா, உன்னதான் பார்க்க வந்தாளா, என்ன பார்க்கணும்னு ஏதாவது சொன்னாளா? இல்ல அவ எல்லாரையுமே பார்க்கணும் தான் வந்தா, பட் உங்களை பார்க்க முடியலன்னு அப்புறமா பாத்துக்கறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா. சரி நீங்க எதுக்காக இப்போ இங்க வந்தீங்க? ம் வழக்கம் போல என் டியூட்டி ஆரம்பிக்கதான். சரி எனக்கு ஒரே ஒரு காஃபி மட்டும் ஒன்று காஃபி ஆர்டர் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு டேபிள்ல போய் உட்காந்து அவங்களோட செக்யூரிட்டி வேலையை ஸ்டார்ட் பண்ண இதை பார்த்த செல்வியும் வழக்கம் போல பாக்கியாவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாக்கியாவுக்கு தான் டென்ஷன் தலைக்கேறிக்கிட்டு இருக்கு. பட் இந்த பக்கம் தன்னோட வீட்டுக்கு போன இனியாவும் சோகத்தோட வீட்டுக்குள்ள வராங்க. இதை பார்த்த உடனேயே நிதிஷும் சுதாகரும் இனியா வரதை பார்த்தா ஏதோ அவ அவங்க அம்மா கிட்ட பேசிட்டான்னு தோணுது, முதல்ல அது என்ன விஷயம்னு கேளுன்னு நிதிஷோட அம்மா கிட்ட சொல்ல, ம் சரி சரி நான் கேட்கிறேன்னு எல்லாருமே சோஃபால உட்காந்துருக்க அங்க போன இனியாவை கூப்பிட்ட நிதிஷோட அம்மாவும் வாமா வந்து இங்க உட்காரு, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். ஆ வரேன் ஆண்டி. என்ன விஷயம்? ஆமா உங்க அம்மா கிட்ட நீ பேசிட்டியா? ம் பேசிட்டேன் ஆண்டி. சுதாகரும் அவங்க என்ன சொன்னாங்க? நான் நினைச்சதை தான் சொன்னாங்க, அவங்களால அந்த ஹோட்டலை மூட முடியாதான். அட என்ன நீ அவங்க கிட்ட கரெக்டா பேசுனியா இல்லையா? இல்ல ஆண்டி நான் நல்லா தான் பேசினேன், அவங்களுக்கு அந்த ஹோட்டலை மூடுறதுல விருப்பம் இல்லையா, இதுக்கு மேல என்னை என்ன பண்ண சொல்றீங்க? நானா வற்புறுத்தி அந்த ஹோட்டலை மூடிட்டு வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? இதுக்கு மேலேயே தயவு செஞ்சு இதை பத்தி என்கிட்ட பேசாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு எங்க அம்மாவோட ஹோட்டலை மூடணும்னு அவ்வளோ விருப்பம் இருந்தா பேசாம இதை விட பெரிய ஹோட்டலை அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருங்க, அதுக்கப்புறமா இந்த ஹோட்டலை மூடுறதை பத்தி அவங்க கிட்ட நீங்களே போய் பேசிக்கங்க. இதுக்கு மேல இந்த பிரச்சனையில தயவு செஞ்சு என்னை இழுக்காதீங்க, எனக்கு ஏற்கனவே தலை வலியா இருக்கு, யாருமே என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. நிதிஷ் நீங்களும் இப்படிதான் இருக்கீங்கல்ல, ச்சே ஏன் தான் இப்படி பண்றீங்களோ தெரியல. உங்க எல்லாரையுமே நல்லவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. எங்க அம்மா இதுக்கு முன்னாடி உங்களோட இந்த ரூபத்தை தான் பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு டென்ஷனோட அவங்களோட மனசுல இருந்த வார்த்தைகளை கொட்டி தீர்த்துட்டு கிளம்ப இதை பார்த்த சுதாகரும் இனியாவை இதுக்கு மேல நம்ம ப்ரெஷர் பண்ணாம இருக்கணும் நிதிஷ், அதனால கொஞ்சம் அவளை பார்த்து ஹேண்டில் பண்ணு, அவளை கூல் பண்றதுக்காக கொஞ்சம் வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போ. அப்பா ஏன்பா நம்மளை எதிர்த்து பேசிட்டு இருக்கா, இவளை ரெண்டு போடு போட்டு வீட்டுல உட்கார வைக்காம வெளியே கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்த சொல்லி சொல்றீங்க. இங்க பாரு நிதிஷ், இப்போ இனியா பேர்ல தான் அந்த ஹோட்டல் இருக்குன்றத மறந்துடாத, நம்ம இதுல கொஞ்சம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஹோட்டல் மட்டும் நம்ம கையில இருந்து போகாது, உன்னோட வாழ்க்கையும் உன் கையில இருந்து போயிடும், இதுக்கப்புறமா உனக்கு பொண்ணும் கிடைக்காதுன்னு உனக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த வாழ்க்கையை கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்க.
நம்ம போக போக இனியாவை எப்படி சமாதானப்படுத்துறது, அவளை எப்படி ஹேண்டில் பண்றதுன்றதை கத்துக்கலாம். அதனால அது வரைக்கும் கொஞ்சம் அவசரப்படாம இருன்னு நிதிஷை சமாதானப்படுத்தி உள்ள அனுப்பி வைக்க. ஆனா சுதாகரோட ஒய்ஃபோ, ஏங்க இப்படி நான் கூட உங்ககிட்ட பேசினது கிடையாது, ஆனா இவ சின்ன பொண்ணு, இவ உங்ககிட்ட பேசிட்டு போயிட்டு இருக்கா, ஆனா நீங்க இதுல அவளை சமாதானப்படுத்த சொல்லி என் பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ம் பிடிக்கலனாலும் நான் ஒரு பிசினஸ் மேன்ன்றதை நீ மறந்துடாத. நான் எதுக்காக இப்படி சொல்றேன்றது உனக்கு போக போக புரியும். அது மட்டும் இல்லாம அந்த ஹோட்டலை மூட வைக்கிறதுக்கு எனக்கும் என்ன பண்ணணும்னு நல்லா தெரியும். என்ன கொஞ்சம் சுமூகமா இவ மூலயமா நான் மூட வைக்கலாம்னு நினைச்சேன், இப்போ அது நடக்கலனா என்னால வேற விதமா கூட இதை பண்ண முடியும். ஆமா, முதல்ல எதுக்காக நம்ம அவங்க பிரச்சனையிலலாம் தலையிடணும்? முதல்ல அவங்களோட மொத்த சம்மந்தத்தையும் நம்ம கட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களோட குடும்பத்துல இருந்து இனியாவை மொத்தமா நம்ம பிரிச்சிட்டாவே இந்த பிரச்சனை தீர்ந்துரும். நம்மளும் அவ்வளோ அவமானப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ம் அவ்வளோ சீக்கிரம் அது எல்லாமே நடக்காது. இனியா அவ குடும்பத்து மேல எவ்வளோ அட்டாச்மெண்ட்டா இருக்கான்னு நீயே பாக்குற. ஆனா நீ சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பிரிக்க வேணா ஆரம்பிக்கலாம். ஆனா அந்த வேலையை நீயா தான் பண்ண முடியும். நாங்களாம் இதுக்கு நடுவுல வர முடியாது. நாங்க அந்த திமிரு பிடிச்ச பாக்கியாவை ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கு. அதனால நீ இனியாவை ஹேண்டில் பண்ணிக்கோன்னு இப்பவே இனியாவை பாக்கியோட குடும்பத்துல இருந்து பிரிக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்க. அந்த பக்கம் நிதிஷும் இனியா கிட்ட போயிட்டு, சரி சாரி வா வெளியே போலாமா? இனியாவும் அழுதுகிட்டே, நான் எங்கேயும் வரல, இப்ப எதுக்காக நீ அழுகுற? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் இப்ப எங்கேயும் வரல, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நான் இங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இங்க பாரு இனியா, சொல்றதை கேளு, வா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம். ம் நான் வரல. கடுப்பான நிதிஷும் என்னை கோவம் மேல கோவப்படுத்திக்கிட்டு இருக்க, எதுக்காக என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிற? இதுதான் உங்ககிட்ட இருக்க மிகப்பெரிய பிரச்சனையே, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு இப்ப என்னதான் வேணும்? ம் சாரி வேணும். காலையில என்கிட்ட அவ்வளோ கோவமா நடந்துக்கிட்டீங்க, இப்போ எல்லாமே எனக்கு என்னமோ நீங்க பண்றது தப்பாவே தோணுது. என்கிட்ட நீங்க பாசமா நடந்துக்கிறீங்க ஒரு தடவை, இன்னொரு தடவை ரொம்பவே கோபமா நடந்துக்கிறீங்க. அதுவும் கோபம் கூட உங்களோடது நியாயமாவே இல்லை. என்ன ஏன் கோவம் நியாயமா இல்லையா? நீ என்ன சொல்ல வர? நான் அப்ப நான் தப்பு பண்றேன்னு சொல்ல வரியா? ஆமா தப்பு தான் பண்றீங்க. அங்கிள் பண்ற தப்பை எதையும் தட்டி கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏன் அப்பா அப்படி என்ன தப்பு பண்றாங்க? ஆமா உங்க அப்பா எதுக்காக என்னோட அம்மாவோட ஹோட்டல்ல மூட வைக்கணும்ன்றதுலயே குறியா இருக்காங்க. இதெல்லாம் சரியே கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும்ல. ஏன் நீங்க அப்புறம் எதுக்காக அப்பாக்கு எல்லா விதத்துலயும் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க பண்ற தப்புக்குமே துணை போய்கிட்டு இருக்கீங்க? எதிர்த்து உங்களால ஒரு கேள்வி கூட கேட்க முடியாதா? நீங்க நான் அவ்வளவு பெரிய கோழையா? இனியா வாயை மூடு. நீ இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஏன் நீங்க என்ன பண்ணுவீங்க? உண்மையை சொன்னா இந்த குடும்பத்துல இருக்கவங்க யாருக்குமே அது பிடிக்காது இல்ல. நான் இதுக்கப்புறமாவும் உங்களுக்கெல்லாம் பயந்து இருக்க போறதில்ல. எனக்கு மனசுல தோன்றதை நான் சொல்லுவேன். நீங்க எல்லாருமே ரொம்பவே மோசமானவங்களா இருக்கீங்க. யாரோட எமோஷன்ஸுமே நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க. முக்கியமா நீங்க என்ன ஏதோ ஒரு மிஷின் மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றது எல்லாத்தையுமே நான் அப்படியே கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அது என்னால முடியாது. எல்லாத்துக்கும் மேல அங்கிள் பண்ற தப்பு நீங்க தட்டி கேட்க தைரியம் இல்லைனாலும் நான் தட்டி கேட்பேன். ஏன்னா உங்களை மாதிரி நான் ஒன்றும் கோலை கிடையாதுன்னு.
ஒரு கட்டத்துல பஸ்டான பாக்கியாவும் நிதிஷை கொஞ்சம் கேவலமாவே திட்ட ஆரம்பிக்க, இதுல கடுப்பான நிதிஷும் இனியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கண்ணத்துல பலார்னு ரெண்டு அறையை விட்டுட்டு இதுக்கு மேல என்னை எதிர்த்து நீ ஒரு வார்த்தை பேசிப்பாரு உன்னை கொன்றுவேன்னு அவங்கள அடிக்கிறதுக்காக போக, அப்போ இந்த சவுண்டை கேட்டு உள்ள வந்த நிதிஷோட அம்மாவும் டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படிலாம் பண்ணக்கூடாதுடா, இங்க பாரு, போ வெளியே போ அப்படின்னு நிதிஷை சமாதானப்படுத்தி வெளியே தர தரன்னு இழுத்துட்டு போக, இதை பார்த்த சுதாகரும் என்ன நடந்துச்சு, இவன் இனியாவை அடிச்சுட்டான், அதுவும் இன்னும் அதிகமாவே அடிக்கிறதுக்காக போனா மிருகத்தனமா நடந்துக்க ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன், இவனை முதல்ல போய் கூட்டிட்டு போய் சரி பண்ணுங்க, என்னடா ட்ரக்ஸ் ஏதாவது எடுத்துக்கிட்டியா? ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை தான் நான் எப்போவும் விட்டுட்டேனே, அப்புறம் எதுக்காகடா உனக்கு இவ்வளோ கோவம் வருது, இதுலலாம் கொஞ்சம் அமைதியா இருக்கணும்னு அப்பா இப்பதானே உன்கிட்ட சொன்னாங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனா அவ என்னோட அப்பாவையே கேவலமா பேசுனது மட்டும் இல்லாம என்னை கோலன்லாம் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா, இவளுக்கெல்லாம் நாலு வச்சாதான் இவ சரிப்பட்டு வருவா, என்னை விடுங்க, அவளை நான் இன்னைக்கு கொன்னுறேன்னு கோபத்தோடையும் கொலை வெறியோடையும் இனியாவை அடிக்கிறதுக்காக மறுபடியுமே ரூம்குள்ள போக, ஆனா சுதாகரும் முதல்ல இங்க வா, என் பேச்சு கேப்பியா இல்லையா, வா தனியா போய் பேசணும், முக்கியமான விஷயம் வா அப்படின்னு நிதிஷை எப்படியோ சமாதானப்படுத்தி அவங்க கூட கூட்டிட்டு போக, ஆனா ரூம்ல அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்க இனியாவும் நிதிஷ்க்கு இந்த மாதிரி ஒரு மிருகத்தனமான முகம் இருக்கா அப்படின்னு ஷாக்லயே உட்காந்துருக்க, இதை பார்த்த நிதிஷோட அம்மாவும் இனியா கிட்ட போயிட்டு கொஞ்சம் பாசத்தோட இங்க பாருமா, அவன் ஏதோ கோவத்துல இப்படி பண்ணிட்டான், பட் நீ அதை பெருசா எடுத்துக்காதம்மா, அவன் இப்படிலாம் கிடையாது, திடீர்னு கோவம் வந்தா மட்டும் திடீர்னு இந்த மாதிரிலாம் நடந்துப்பான், அதனால நீ அதெல்லாம் எதுவும் மனசுல எடுத்துக்காத, என்ன கோவம் வந்தா உங்க பையன் கொலை கூட பண்ணுவாங்களா என்ன, என் அம்மா அப்பா கூட இது வரைக்கும் கை நீட்டி அடிச்சதில்லை தெரியுமா, அப்படியே அடிச்சிருந்தாலும் நான் தப்பு பண்ணா மட்டும்தான் என் மேல கை வச்சிருக்காங்க, என்ன அதட்டி இருக்காங்க, ஆனா இந்த விஷயத்துல நான் தப்பே பண்ணலன்றது நூறு சதவீதம் எனக்கு தெரியும், ஆனாலும் உங்க பையன் என்ன கை நீட்டி அடிச்சிருக்காங்க, இதுக்கு அவங்க பதில் சொல்லி ஆகணும், இதுக்கு மேல அவங்களா வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு கோபத்தோட அவங்களோட பெட்டியை தூக்கிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு போக, இதை பார்த்துட்டு அடுப்பான நிதிஷோட அம்மாவும் இவளை என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல, இந்த நிதிஷ் வேற அவசரப்பட்டு இவ மேல கை வச்சுட்டான், அதனால இப்போ என்ன பிரச்சனை வரப்போதோன்னு பாத்துக்கிட்டு இருக்கா. ஆனா தன்னோட அம்மா வீட்டுக்கு பெட்டியோட போன இனியாவும் கோபத்துல எல்லார்கிட்டயுமே இதுக்கு மேல என்னால அந்த வீட்டுக்கு போக முடியாது, உங்க எல்லாராலையும் தான் என்னோட வாழ்க்கையே நாசமாயிடுச்சுன்னு கதறி அழ ஆரம்பிக்க, இதை பார்த்துட்டு பாக்கியா, ஈஸ்வரி, கோபி, செழியன், செடின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகி போய் நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், இதுக்கப்புறமா இனியாவோட வாழ்க்கை என்ன ஆக போகுது, அவங்க ஒரு வழியா நிதிஷோட குடும்பத்தோட சுயரூபத்தை முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதை பத்தி அவங்க ஈஸ்வரி கிட்டயும் கோபி கிட்டயும் சொன்னாங்கன்னா அவங்க இதுக்கப்புறமாவது பாக்கியா தாங்கிட்ட சொன்னது எல்லாமே உண்மைதான், அவங்க நல்லவங்க கிடையாதுன்றத புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லைன்னா ஈஸ்வரி வழக்கம் போல இனியா மேலதான் இதுல தப்பு இருக்கு, அதனால நீ போய் அங்க மன்னிப்பு கேளுன்னு ஏதாவது உல்டாவா சொல்ல வாய்ப்புகள் இருக்கா? எப்படி இருந்தாலும் பாக்கியா இனியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறாங்க. ஸோ இந்த விஷயத்துல இனியாவோட வாழ்க்கையோட நல்ல விஷயங்களை எடுக்க போறது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இனியாவோட வாழ்க்கைக்கு சரியான முடிவு எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ இனியாவோட வாழ்க்கைக்கு சரியான மேட்ச் நிதிஷா ஆகாஷா, இதுல உங்களோட கருத்து என்ன?